ॐ शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुर्गुरुर्देवो महेश्वरः, गुरुः साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः।
ஓம் ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam YouTube channel சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். திருப்பாற்கடலில் வைகுண்டநாதனாக பாம்பனையின் மீது சயனித்து பக்தர்களின் பாவங்களை களைந்து வருகிறார் பள்ளிகொண்ட பெருமாள். ஆனால் கடல் மல்லையில் வெறும் தரையில் சயனித்தபடியே பக்தர்களுக்கு திருமால் அருள் புரிந்து வருகிறார். இந்த கடல் மல்லை எங்கிருக்கிறது என்கிறீர்களா? பல்லவர் கால சிற்பங்கள் பொதிந்து கிடக்கும் மாமல்லபுரம் தான் அந்த காலத்தில் கடல் மல்லை என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. முன்பு காடுகளால் சூழப்பட்டிருந்த இந்த மாமல்லபுரம் பல முனிவர்கள் தவம் இயற்றியுள்ள ஸ்தலமாக இருந்திருக்கிறது. அவர்களில் ஒருவர் மகாவிஷ்ணு மீது அதீத பக்தி கொண்ட புண்டரீக மகரிஷி ஆவார். ஒருமுறை வனத்தின் அருகில் இருந்த குளத்தில் மலர்ந்திருந்த தாமரை மலர் மகரிஷியை கவர்ந்தது. புண்டரீகர் அந்த மலரை கொய்து பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமாளின் பொற்பாதங்களில் சமர்ப்பிக்க எண்ணினார். தன் எண்ணப்படியே மலரையும் பறித்து கொண்டு செல்லும் வழியில் கடல் குறுக்கிட்டது. பக்தி பெருக்கால் கடலில் வழி ஏற்படுத்த தன் கைகளினால் கடல் நீரை இறைக்கத் தொடங்கினார். இரவு பகலாக தொடர்ந்து இறைத்தும் கடல் நீர் வற்றவில்லை.
புண்டரீகர், பெருமாளே, நான் உன் மீது கொண்டிருக்கும் அன்பு மெய்யானால் இந்த கடல் நீர் வற்றட்டும், எனக்கு வழி உண்டாகட்டும் என்று வேண்டியபடி தொடர்ந்து கடல் நீரை இறைக்கத் தொடங்கினார். அப்போது அவர் தன் முன் முதியவர் வடிவில் பகவான் விஷ்ணு தோன்றினார். அவர், முனிவரே, எனக்கு பசியாக இருக்கிறது, என்னால் சற்று தூரம் கூட நடக்க முடியவில்லை, எனக்கு ஏதாவது உணவு வாங்கி தாருங்கள், நீங்கள் வரும் வரை உங்கள் பணியை நான் செய்கிறேன் என்றார். முனிவரும் முதியவரின் பசியை போக்குவதற்காக அங்கிருந்து நகர்ந்தார். முதியவர் வேடத்தில் இருந்த மகாவிஷ்ணு கடல் நீரை இறைக்கும் பணியில் ஈடுபட்டார். கடல் நீர் வற்றியது. உணவு வாங்கிக் கொண்டு திரும்பி வந்த முனிவர் கடல் நீர் வற்றியிருப்பதைக் கண்டு ஆச்சரியம் கொண்டார். அங்கிருந்த முதியவரை காணவில்லை. அப்போது திருமால் சங்கு சக்கரதாரியாக முனிவர் தனக்காக கொண்டு வந்த தாமரை மலரை தன் திருவடிகளில் சேர்த்து கொண்டு வெற்றுத்தரையில் படுத்தபடியே புஜங்க சயனத்தில் காட்சி கொடுத்தார். அந்த காட்சியைக் கண்டு முனிவர் மிகவும் மகிழ்ந்து போனார். இந்த ஸ்தலத்தில் ஸ்தலசயன பெருமாள் வலது திருக்கரத்தை தன் மார்பின் மீது உபதேச முத்திரையாக வைத்துள்ளார். இவரை வியாழக்கிழமைகளில் வழிபட குருவருளும் திருவருளும் கிட்டும். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். குருவாக அருள்வார் இந்த ஸ்தலசயனன். மேலும் கருவறையில் மூலவரின் பாதத்தில் அருகில் புண்டரீக மகரிஷி பெருமாளை வணங்கிய நிலையில் இருக்கின்றார். இந்த திரு தலத்தின் உற்சவர் திருநாமம் உலகொய்ய நின்றான் என்பதாகும். இந்த கோவிலை எழுப்பிய மன்னன் பராங்குசன் பாம்பு புற்றினுள் மறைந்திருந்த இந்த உற்சவரை கோவிலில் எழுந்தருள்வித்தார். கலிகாலத்தில் நம்மை எல்லாம் காத்து இந்த புவியை உய்விக்க வந்த இந்த பெருமாள் உற்சவரின் கையில் புண்டரீகரின் தாமரை மலர் மொட்டு உள்ளது. அதனை உற்சவர் மூலவரின் பாதங்கள் சேர்ப்பதாக ஐதீகம். வாருங்கள் அன்பர்களே, இந்த திருக்கோயிலை தாங்களும் தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஏனாத வலியரக்கர் மெலிய அன்றே பெருவரை தோள் இரண்டிரித்து அன்று அவுணர்கோனை ஊனாகம் பிளவெடுத்த போர் வல்லோனை ஒரு கடலில் துயிலமர்ந்த புல்லூர்தியே ஊனாகப் பேய்முளை நஞ்சு உண்டான் தன்னை உள்ளுவார் உள்ளத்தே உரைகின்றானை காணாது திரிதறிவேன் கண்டு கொண்டேன். கடிபழுதோர் கடல் மல்லை தலசயனத்தே ஏனத்தின் உருவாயி நிலமங்கை எழில் கொண்டான் வானத்தில் அவர் முறையார் மகிழ்ந்தேத்தி வலங்கொல்ல காணத்தின் கடல் மல்லை தலசைனத்துறைகின்ற ஞானத்தின் ஒளி ஒருவை நினைவார் என் நாயகரே.
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.